வேலுண்டு வினையில்லை மயிலுண்டு பயமில்லை குகனுண்டு குறையில்லை மனமே. கந்தனுண்டு கவலையில்லை மனமே. ஓயாது ஒழியாது உன்னாமம் சொல்பவர்க்கு உயர்கதிதான் தந்தருள்வாய் முருகா. உயர்கதிதான் தந்தருள்வாய் முருகா. உலகமெனும் கடலினிலே உன்னருளும் ஓடுதையா, உனதடிதான் சரணடைய அருள்வாய். உனதடிதான் சரணடைய அருள்வாய். வேலுண்டு வினையில்லை மயிலுண்டு பயமில்லை குகனுண்டு குறையில்லை மனமே. கந்தனுண்டு கவலையில்லை மனமே. மனமே மனமே.
இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம Khavins Natural Homeக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.